Vijay sir ஃபேன்ஸுக்குலாம் இன்னைக்கு செம ட்ரீட்டா இருந்திருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நடிச்ச கோட் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தோட ரிவ்யூ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படம் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்வியூலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் பார்த்துருந்தா என்னடா இது சைலண்டா இருக்கிறாங்களே, சைலண்டா வச்சு ஏதாவது வேலை பார்த்துருக்காங்களே, ரொம்ப அதிகமாகவும் வாய் திறக்கல. ஆனா வாய் விட்டது பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி அடிக்கும்னாங்க, மங்காத்தாவோட நாலு மடங்கு இருக்கும்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே வேற லெவலுங்க. படம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கென்யாவில் ஒரு இது ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ அந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வில்லன் வந்து மோகன் சார் வந்து பாதிப்படைகிறாரு. ஸோ அதுதான் ஸ்டார்டிங்ல, அதுக்கான ரிவெஞ்சு தான் இந்த படம் ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம விஜயகாந்த் சார் கிராஃபிக்ஸ் மூலியமா கொண்டு வந்திருக்காங்க. செம்மையா இருக்கு அந்த சீனு. ஸோ அதுதான் படத்தோட ஃபர்ஸ்ட். அது மட்டும் இல்லாம தளபதியோட இன்ட்ரோ வந்து பயங்கரமா இருந்துச்சுங்க. அதான் நம்ம ட்ரைலர்ல பார்த்த மாதிரி மாசா இருந்துச்சு. படத்தோட கதை வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாதிரி எல்லாம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் வந்திருக்கு. என்ன ஒண்ணு ஸ்னேகா அவர்களை வந்து போட்டு தள்ளுவாங்கன்னுவாங்க, ஆனா பார்க்க மாட்டாங்க. ஸோ ட்ரைலர்ல பார்த்தது தாய்லாந்துக்கு வந்து டூர் போறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அங்கிருந்து சம்பவம் நடக்குது. அந்த இடத்த வந்து அவங்க பையன் வந்து தொலைக்கிறாரு. ஸோ தொ தொலைச்சதுக்கு அப்புறம் நம்ம சேனல்ல ட்ரைலர் ரிவ்யூ ரிவ்யூ கொடுத்துருப்போம். ஸோ கிட்டத்தட்ட அதே ட்ரைலர் அதே கதை தான், அதே நம்ம எக்ஸ்பெக்டேஷன் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் கதை வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் அதான் அந்த பையனை வந்து கடத்தின்னு கொண்டு போய் வில்லன் சார் வந்து வள வளர்க்குறாங்க. அதாவது மோகன் சார் வந்து வளர்க்குறாங்க. ஸோ வளர்த்து இவருக்கு எதிராகவே சதி வேலைகள்ல செய்யறதுக்கு தூண்டப்பட்டு எப்படி பிளான் பண்ணி பண்றாங்க, அதை எப்படி அப்பா விஜய் சார் வந்து முறியடிக்கிறாருன்றதுதான் மீதி கதை. படத்தோட ரன்னிங் ரன்னிங் டைம் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் இருக்கு. ஆனா ஸ்கிரீன் பிளே வந்து எக்ஸ்ட்ரானரி பயங்கரமா இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு சீனும் ஃபேன் பாய் சம்பவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ஸ் ஒன்ஸ் படத்துல ஃபேன் பாய் சம்பவம் இருக்கா இல்ல ஃபேன் பாய் சம்பவத்துல படம் இருக்காவே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஆஹ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமா விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் இந்த படம் வந்து செம்ம ட்ரீட்டா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அட்லி தான் வெயிட்டா விஜய் சாரை வந்து முழுமையா பயன்படுத்தினாங்க. ஆனா விஜய் சாரை ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகா எப்படி செதுக்கி செதுக்கி வேலை வாங்கி சூப்பரா பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் விபி. சரி, ஏன்னா அவருக்குள்ள விஜய் சாருக்குள்ள இப்படி ஒரு நடிப்பு இருக்குதா, இப்படி ஒரு வில்லத்தனம் இருக்கான்றத வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட மங்காத்தா மாதிரியே தான். மங்காத்தாவோட அஜித் சாரோட ஆஹ் அந்த வில்லனிசம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியா கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன இந்த ஒரு பிரச்சனைனாக்கா அந்த வில்லத்தனம் வந்து விஜய் சார் பண்ணும்போது நம்மளால ஏத்துக்கிறதுக்கு மனம் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இதுவே அஜித் சார் வந்து அந்த வில்லத்தனம் பண்ணாக்க கண்டிப்பா மன ஏத்துக்கிற மனநிலைமை இருக்கும். ஆனா இங்க விஜய் சார் வந்து அந்த வில்லத்தனம் பண்ணும்போது கிட்டத்தட்ட விஜய் சார் ஃபேன்ஸுக்கு வேணா இது வந்து புதுசாகவும் நல்லாவும் இருக்குமே தவிர ஸோ மற்ற நார்மல் ஆடியன்ஸுக்கு வந்து இது கொஞ்சம் கிரிஞ்சா தான் இருக்கு. அப்படிதான் இது வந்து சில சில உண்மையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா வந்து படம் வந்து ரிவ்யூ வந்து கண்டிப்பா நம்ம சில உண்மையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஸோ நார்மல் ஃபேன்ஸுக்கு வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் கிரிஞ்சு அடிச்சிருக்கும், கண்டிப்பா அடிச்சிருக்கும். ஆனா அதுக்கும் அதுலயும் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஏன் ஏன் இப்படி போயிட்டு இருக்கு, ஏன் இது மாதிரி பண்ணிக்கிறாங்கன்ட்டு அதுக்கான ஒரு அங்கங்க ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ட்விஸ்ட் பார்க்கும்போது ஒரு அளவுக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து தோணுது. ஸோ கண்டிப்பா விஜய் சாரோட ஆன்டி வில்லன்ஸ் வந்து பயங்கரமா இருந்திருக்கு. அப்பயே சொன்னாங்க மங்காத்தாவோட நூறு மடங்கு இருக்கும்ட்டு. ஸோ நூறு மடங்கெல்லாம் இருக்கான்ட்டு பார்த்தா மங்காத்தாவோட நூறு மடங்குலாம் இல்லை, ஆனா மங்காத்தாவோட பெட்டராகவே இந்த படம் வந்து நல்லாவே இருக்கு. அழகிய தமிழ் மகன் அந்த படம் பார்த்திருக்கோம், வில்லன் சொன்ன நல்லா இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி சில படங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து விஜய் சாரை வந்து பயங்கரமா ஒரு வில்லனிசம் பண்ணியிருக்காரு. பயங்கரமா இருக்கு அந்த அந்த கெட்டப்லாம், அந்த ஆக்டிங்லாம் பயங்கரமா இருக்கு. அதாவது இந்த படத்தை முக்கியமா வந்து நம்ம விண்டேஜ் விஜய் விஜய் சார் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் விஜய் சாரோட அந்த கிரிஞ்சி ஆக்டிங் வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதாவது கொஞ்சம் காமெடி ஆக்டிங்கோட அந்த கில்லி படம், மதுரை படம், அந்த மாதிரி படத்துலலாம் பாத்தீங்கன்னாக்கா திருப்பாச்சி, சிவகாசி அந்த மாதிரி படத்துலலாம் ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அதுல வந்து இது இந்த படத்துலயும் அந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து வேற லெவல்லே இருக்கு, கண்டிப்பா நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஒரு பிரச்சனைனாக்கா அந்த வில்லினசம் வந்து கொஞ்சம் வந்து கிரிஞ்சு அடிச்சிருச்சு. மற்றபடி வந்து படத்துல வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து எக்ஸலண்டா இருக்கு, செம்மையா இருக்கு. முக்கியமா வந்து டோனி ஃபேன்ஸுக்கும் இந்த படம் வந்து பெரிய ட்ரீட்டா இருந்திருக்கும், எஸ்கே ஃபேன்ஸுக்கும் இந்த படம் ட்ரீட்டா இருக்கும். முக்கியமா நம்ம தலை ஃபேன்ஸுக்கு வந்து இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சூப்பரா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே நம்ம தலை ஃபேன்ஸும் இந்த படத்தை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு தான் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அதே மாதிரி ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்ணியிருக்காங்க, வேற லெவலுங்க. விபி வந்து கலந்து கட்டி ஏதோ பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு தமிழ் படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கிறது வந்து நம்ம நம்மளுக்கு வந்து நல்ல விஷயம் தான். அதுவும் இந்த படம் வந்து ஆயிரம் கோடி அடிச்சாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. ஆனா ஆயிரம் கோடி அடிக்கிறது அடிக்குவா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா ஜெயிலரை விட ஒரு நல்ல கலெக்ஷன் வந்து கண்டிப்பா கொடுக்கும். முக்கியமா அந்த படத்துல வந்து மோகன் சார் வந்து ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருக்கான கொடுத்த கேரக்டரை அவர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அதுமாதிரி ஸ்னேகா அவர்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. பிரபுதேவா சார், பிரசாந்த் சார் அவங்களுக்கு கொடுத்த ரோலும் நல்லா பண்ணியிருக்காங்க. முக்கியமா ஜெயராம் அவர்கள் நல்லா நடிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் பார்ட்டுக்கு வந்து ஒரு லீட் கொடுத்துருக்காங்க. அது வந்து வேற லெவல்ல தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்டிப்பா அது நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா நம்ம ட்ரைலர்லயே சில விஷயம் பண்ணியிருப்போம். ஆஹ் ஒரு விஜயா, ரெண்டு விஜயா, இல்ல மூணு விஜயா அப்படின்ட்டு சில விஷயங்கள் பண்ணியிருப்போம். அதை வந்து லீடுக்கு கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்கும் இது ஆல்மோஸ்ட் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மூணு விஜயா ரெண்டு விஜயான்ட்டு. ஸோ இந்த படத்தோட மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி போங்க. Thank you, bye.